அன்பான நாவல் மைண்ட் நேயர்களே, ஆன்மீக அன்பர்களே, கடந்த மூன்று மாதங்களாக இந்த சேனலில் பதிவு போட முடியல. அது ரொம்ப வருத்தத்துக்குள்ளானது. நான் ரொம்ப சங்கடப்பட்டேன். அதனால் இந்த மாதத்திலிருந்து உங்களுக்கு தொடர்ந்து ஆடியோ பதிவாக தான் என்னால் செய்ய முடியும். பொருளாதார சூழ்நிலை கொஞ்சம் சரியில்லாத காரணத்தினால வீடியோ பதிவு போட முடியல. கொஞ்சம் அன்பர்கள், ஆன்மீக அன்பர்கள், நல்ல மனம் படைத்தவர்கள் இந்த சேனல் வளர்ச்சி அடையிறதுக்கு உங்களால் தொடர்ந்து பதிவு போடுறதுக்கு உங்களால் என்ன முடியுமோ அந்த பொருளுதவியை இந்த லிங்க்கில் கொடுத்துருக்கிற அந்த அக்கௌண்ட் நம்பருக்கு கொடுத்து உதவும்படியாக கேட்டுக்கொள்கிறோம். நேயர்களே, இந்த மார்கழி மாதம் தனுசு மாதம்னு சொல்லக்கூடியது. இந்த மார்கழி மாதத்தில் மிகவும் சிறப்பு வாய்ந்த விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது. எல்லாருக்கும் தெரியும், மார்கழி மாதம்னா தனுர் மாத பூஜை. மார்கழி மாதம்னா அதிகாலை நேரத்தில் ஆலயத்துக்கு போய் பிஃபோர் செவன் ஓ கிளாக், அதாவது முன்கூட்டியே ஏழு மணிக்கு முன்பாக கோவிலுக்கு போய் சாமி தரிசனம் பண்ணுறதோ ஒரு அர்ச்சனை பண்ணுறதோ கோவிலை வழிபாடுகள் செய்வது மிகவும் மிகவும் சிறந்தது. இந்த மார்கழி மாதம் போய் வழிபாடு பண்ணுறதுனால, கோவிலுக்கு போகிறதுனால இந்த வருஷம் பூரா அடுத்த வருஷம் கார்த்திகை மாதம் வரைக்கும் உங்களுக்கு அதனுடைய எஃபெக்டு உங்களுக்கு கிடைக்கும். அதாவது பேங்கில் ஃபிக்ஸட் டெபாசிட் போடுற மாதிரி இந்த மாதம் போய் நீங்கள் வழிபாடு செய்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கு இன்ட்ரெஸ்ட் வர மாதிரி ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட்டால் அதுக்கு வட்டி எப்படி வருதோ அந்த மாதிரி இந்த புண்ணியமாகப்பட்டது, கடவுளுடைய அருளாகப்பட்டது உங்களுக்கு மாதம் மாதம் வரும். அதாவது உங்களை ஆபத்திலிருந்து காப்பாற்றுறதும் உங்களுக்கு வந்த துன்பங்களையும் வருகின்ற துன்பங்களையும் கொஞ்சம் தள்ளி வைக்கிறதுக்கு உண்டான விஷயங்களும் இதில் வந்து இருக்குது.
இந்த மாதம் நான் சொன்னேன் தனுசு லக்கணம்னு சொன்னேன். அந்த தனுசு லக்கணம்ங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. குருவனுடைய ராசி தனுசு ராசி, அதனுடைய லக்கணம், லக்னாதிபதி குரு. அவருக்கு ஏழாம் இடம் மிதுன ராசி, மிதுன லக்னம், அதற்கு அதிபதி புதன். அடுத்தது நாலு ஏழு பத்து அப்படிங்கிறது ஒரு உயர்வான கேந்திரஸ்தானம்னு சொல்கிறது. அதனால் தனுசுக்கு நாலு மீனம், அதுவும் குரு. தனுசுக்கு ஏழு மிதுனம், அது புதன். தனுசுக்கு பத்து கன்னி, அதுவும் புதன். இதெல்லாம் உபய ராசிகள். அதனால் உபய மாதம் உபய ராசி. காலச்சக்கர மேஷ ராசியிலேருந்து கணக்கு பண்ணினா இது ஒன்பதாவது இடம், ஒன்பதாவது ராசி, ஒன்பதாவது லக்னம். அதனால் உங்களுக்கு அதில் வரக்கூடிய அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுக்காக இந்த மார்கழி மாதத்தில் ஆலயத்துக்கு போகிறது சிறப்புன்னு அதை வச்சு தான் சொல்கிறோம். அடுத்த அந்த மாதத்தில் உங்களுக்கு மிகவும் விசேஷமாக வர்றது உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், வைகுண்ட ஏகாதசி. பௌர்ணமியும் திருவாதிரையும் சேர்ந்து வரக்கூடிய நாள், ஆருத்ரா தரிசனம், நடராஜர் அபிஷேகம் தில்லை அம்பலத்திலே சிதம்பரத்திலே மிகவும் பெரிய விசேஷமாக இருக்கும். அடுத்தது அமாவாசையும் மூல நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய நாள், ஆஞ்சநேயர் ஜெயந்தி, ஆஞ்சநேயர் பிறந்த நாள். அதை விட பெரிய சிறப்பாக இந்த மாதத்தில் ரெண்டு சனிக்கிழமையும் சனி பிரதோஷம் வருது. அதனால் இதெல்லாம் தெரிஞ்சு அந்தந்த நாட்களில் இதை பற்றி கொஞ்சம் அவேர்னஸாக போட்டு ஏற்கனவே அது நோட்டு நோட் பண்ணிட்டு அதில் வந்து நீங்கள் கோவிலில் போய் வழிபாடு பண்ணுறது மிகவும் சிறந்தது. அனைவரும் இதை கடைபிடித்து ஆண்டவனுடைய பேரருளும் புண்ணியமும் பெற்றுக்கொள்ளும்படியாக எல்லாம் வல்ல அந்த பரமாத்மாவை வேண்டுகிறேன். அன்புக்கும் பண்புக்கும் உடைய கன்னிராசி என்பர்களே, கன்னி லக்னக்காரர்களே, இந்த மார்கழி மாதமானது உங்களுக்கு ஒரு சுகத்தையும் சந்தோஷத்தையும் மன நிறைவையும் தரக்கூடிய மாதம். மார்கழி மாதம் இருபத்தொம்பது நாள் தான். உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் அதிபதி நாலில் தான் இருக்கார். மூணுலேயும் நாலுலேயும் உங்கள் ராசி அதிபதி புதன் பிரயாணத்தில் இருக்கார்.
ரெண்டாம் அதிபதி அஞ்சுலேயும் ஆறுலேயும் இருக்கக்கூடிய நேரம். ஏழில் ராகு, ஜென்மத்தில் கேது. எட்டாம் அதிபதி செவ்வாய் உங்களுடைய பதினோராம் இடத்துல இருக்கிறது. எதுவுமே உங்களுக்கு சிரமத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் அல்ல, கிரக நிலை அல்ல. அதனால் என்ன வேணும், எதை செய்யலாம், எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயத்தை நீங்கள் எப்பவும் போல் எதையுமே கொஞ்சம் யோஜனை பண்ணிட்டு அதில் நிதானத்தை காமிச்சு அதுக்கப்புறம் செய்கிறது நல்லது. எந்த விஷயமா இருந்தாலும் சரி. குடும்பம், குடும்ப நிலைமை சீராக இருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்தனை அன்பர்களும், மனைவி, குழந்தைகள், அப்பா, அம்மா எல்லாரும் உங்களுடைய விஷயத்தில் எந்த விஷயத்திலையும் தலையிட மாட்டாங்க. இது ஆண்களுக்கு. பெண்களாக இருந்தால் சில அறிவுரைகள், சில ஆலோசனைகளை சொல்லக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அலுவலகத்தில் உத்தியோகம் பண்ணுறவங்க, கூட வேலை செய்கிறவங்க உங்களுக்கு அனுசரணையாக இருப்பாங்க. மேலதிகாரிகளுடைய அன்பும் ஆதரவும் அனுசரணையும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்க, மற்ற ஏதாவது இருக்கிறவங்க கொஞ்சம் டீம் மாறி இந்த பேங்க் செக்டாரில் இருக்கிறவங்க, அதாவது நிதி சம்பந்தப்பட்ட பணம் சம்பந்தப்பட்ட இருக்கிற பேங்க் சம்பந்தப்பட்ட வகையில் இருக்கிறவங்க, மேலதிகாரியினுடைய தொல்லை கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஆனால் உங்களுக்கு அதனுடைய பாதிப்பு எதுவும் பெருசாக உங்களுக்கு தெரியாது. இந்த ஐடி செக்டாரில் இருக்கிறவங்க, சாஃப்ட்வேர் இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் டீம் மாறி வேறு செக்ஷனில் வேலை செய்கிற மாதிரி சூழ்நிலை வரும். குழந்தை பாக்கியம் இந்த ராசிக்கு வேண்டி இருப்பவர்கள் இந்த மார்கழி மாதம் ஒரு மாதமும் ஆண்டாள் திருப்பாவை பாடி விரதம் இருந்து, அதாவது மார்கழி நோன்பு இருந்து அதிகாலை நேரத்தில் ஆலயத்துக்கு போய் சுவாமிகிட்ட வேண்டுதல் போட்டுவாங்க. கண்டிப்பாக கல்யாணம் ஆகி இத்தனை வருஷம் வரைக்கும் நம்ம குழந்தை இல்லைன்றவங்களுக்கு ஒரு சின்னதாக ஒரு வெளிச்சம், ஒரு நம்பிக்கை கிடைக்கிற மாதிரி சில சமிக்கையெல்லாம் கிடைக்கும். இது கண்கூடாம கண்கூடான உண்மை, நிதர்சனமான உண்மை. கண்டிப்பாக உங்களுக்கு அதெல்லாம் உங்களுக்கு சரியாக வரும், கவலைப்பட வேண்டாம்.
சகோதரர்களுடைய ஸ்தானம் வலுவாக இருக்குது. அந்த வலுவை வந்து நீங்கள் கொஞ்சம் உங்களுக்கு என்னதான் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். அதாவது அவர்கள்ட்ட கொஞ்சம் சண்டை, மனஸ்தாபங்கள், போக்குவரத்து ஏதாவது இருக்கிறவங்க அதுலேருந்து விடுபட்டு கொஞ்சம் அந்யோன்யமாக வரக்கூடிய சூழ்நிலைகள் வரும். ஏன்னா செவ்வாய் பதினொன்றில் இருக்குது, வக்கரகதியில் இருக்குது, அது நீச்சம். அப்போது பழசெல்லாம் மறந்துட்டோம், பரவாயில்ல கூட பிறந்தவங்க தானே அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் செயலை உருவாக்கிடும். அதே போல் மகன் மகள் குழந்தைகள், அதாவது ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க உங்களுடைய பிள்ளைகளுக்காக கொஞ்சம் சிரமப்படக்கூடிய சூழ்நிலைகள் வரும். எதிர்பாராத சில மன கஷ்டங்கள் வர்றதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் முருகப்பெருமானை வேண்டி வணங்கி வாருங்கள். இந்த மாதத்தில் எல்லா விஷயமும் உங்களுக்கு சரியான முறையில் இருக்கும். இன்னும் ரெண்டு மாதத்தில் உங்களுக்கு சனி பெயர்ச்சி நடக்க போகுது. ஒரு மூணு மாதத்தில் அது உங்களுடைய ஏழாம் இடத்துக்காக வரப்போகுது. அதனால் சனி ஆறில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம், நல்லது. இந்த சனி பெயர்ச்சிக்குள்ளே உங்களுக்கு ஏதாவது நீங்கள் ஏதாவது முக்கியமான வேலைகள் ஏதாவது செய்கிறதா இருந்தால் இன்னும் மூணு மாதம் டைம் இருக்குது. இந்த மூணு மாதத்துக்குள்ளே நீங்கள், அதாவது இரண்டு மாதம் சரியாக வச்சு கணக்கு பண்ணால் அந்த ரெண்டு மாதத்துக்குள்ளே நீங்கள் செஞ்சிடணும். குறிப்பாக ஏதாவது வீடு மாற்றணும்னு நினைக்கிறவங்க, இல்லை வீடு நிலம் மனை ஏதாவது வாங்கணும்னு நினைக்கிறவங்க, சொந்த இடம் அது வரைக்கும் இல்லையே அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு சொந்த இடம் வாங்கிறது, இல்லை ரொம்ப நாளாக அதை பராமரிப்பு பண்ணாமல் வச்சுருக்கோம், அதை கொஞ்சம் மராமத்து பண்ணி எடுத்து ஆல்ட்ரேஷன் பண்ணி கட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, இதெல்லாம் இந்த குறுகிய காலத்தில் செய்யலாம். அதுக்கு இந்த மாதம் நீங்கள் திட்டம் போடுறது நல்லது. வயதானவர்கள் கொஞ்சம் குடும்பத்தை மட்டுமே கவனிக்கிற மாதிரி சூழ்நிலைகள் இருக்குது. அந்த குடும்ப உறவுகளுக்காக, குடும்பத்துக்காக எல்லா வேலையும் நீங்கள் செய்யலாம். இந்த மாதம் ரெண்டு சனி பிரதோஷம் வருது. அந்த சனி பிரதோஷத்தில் சிவாலயத்துக்கு போங்க. ஆருத்ரா தரிசனம் சிவாலயத்துக்கு போய் நடராஜர் தரிசனம், வைகுண்ட ஏகாதசி பெருமாள் தரிசனம், இது எல்லாமே உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு புண்ணியத்தை தரும். நல்லதே.